Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு ஒரு ஏக்கர் சைட் பூமி வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஊரடி பூமியாக வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. ஒரே ஸ்கொயராக வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரில் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பூமி வாங்கணும், ஒரு சைட் பிரித்து போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஊரடி பூமியாமே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூமி சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைட் பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி நமக்கு. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கருக்கு எண்பது லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்குற இந்த ரேட் வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. சைட்டாக பிரித்து சேல் பண்ணுறப்ப ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய பூமிங்க இது. இந்த பூமி நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.